இந்த வீடியோவில் மனோன்மணியம் பெ. சுந்தரனார் அவர்களுடைய குறிப்புகள் பார்க்க போகிறோம். பிறந்தது 1855ஆம் ஆண்டு ஏப்ரல் 4ஆம் தேதி. இறந்தது 1897ஆம் ஆண்டு ஏப்ரல் 26ஆம் தேதி. இவருக்கு சென்னை மாகாண அரசு ராவ் பகதூர் பட்டம் வழங்கியிருக்கு. தமிழக அரசு இவருடைய பெயரில் திருநெல்வேலியில் பல்கலைக்கழகம் 1990ஆம் ஆண்டு தொடங்கியது. இவருடைய ஞானாசிரியர் கோடகநல்லூர் சுந்தரசுவாமிகள். இவர் திருவனந்தபுரம் அரசு கல்லூரியில் தத்துவ பேராசிரியராகவும் பணிபுரிந்திருக்கிறாரு. இவருடைய படைப்புகள் பார்த்திங்கன்னா நூற்றொகை விளக்கம் 1888ஆம் ஆண்டு, மனோன்மணியம் 1891ஆம் ஆண்டு, திருவிதாங்கூர் பண்டைய மன்னர்கள் 1894ஆம் ஆண்டு, திருஞான சம்பந்தர் கால ஆராய்ச்சி 1895ஆம் ஆண்டு. இவர் இயற்றிய மனோன்மணியம் தான் தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல். இது லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி அப்படிங்கிற நூலை தழுவி எழுதப்பட்டது. ஆசிரியப்பாவால் எழுதப்பட்டது. 4502 அடிகளால் இயற்றப்பட்டிருக்கு. இந்நூல் முகம், பிரதிமுகம், கற்பம், துய்த்தல், வினை அப்படின்னு 5 அங்கங்களும் 20 களங்களும் இருக்குது. மனோன்மணியத்தின் கிளைக்கதையான சிவகாமியின் சரிதம் பார்த்திங்கன்னா ஆலிவர் கோல்ட்ஸ்மித் அப்படிங்கிறவர் எழுதிய ஹெர்மிட் அப்படிங்கிற நீள்கதையினை தழுவி எழுதப்பட்டது. இது மாதிரி நிறைய தகவல்கள் பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.